நீலகிரி மாவட்டம் உதகை கூடுதல் மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்டரங்கில் விவசாயிகள் குறைதீர்க்கும் நாள் கூட்டம் மாவட்ட ஆட்சித்தலைவர் லட்சுமி பவ்யா தன்னீரு அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் வயநாடு பகுதியில் ஏற்பட்ட நிலச்சரிவில் சிக்கி உயிரிழந்தவர்களுக்கு 2 நிமிடம் மௌன அஞ்சலி செலுத்தப்பட்டது. தொடர்ந்து விவசாயம் தொடர்பாக விவசாயிகள் மற்றும் விவசாய சங்க தலைவர்கள் பல்வேறு பொதுவான கோரிக்கைகளை மனுவாக மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களிடம் வழங்கினார்கள். மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் கோரிக்கை மனுக்களை பெற்று சம்பந்தப்பட்ட துறை அலுவலர்களிடம் வழங்கி உடனடியாக நடவடிக்கை மேற்கொள்ள உத்தரவிட்டார்.
Ragam TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.
எங்க? நீலகிரி மாவட்டத்தில்.
18/8/2024 இன்று நடைபெறும் விவசாய உறவாது கை செய்தோர் மாலையவர். விளக்கம்: தம் கையால் உழுது உண்ணுக்கவும் செய்வார். கோரிக்கை எண் 1, திரு கே ரகுநாதன். பதில்: தோட்டக்கலை இணை இயக்குநர் உதகமண்டலம். தோட்டக்கலை துறையின் கீழ்
அந்த விதை இருக்கிறதெல்லாம் தெரியல. இப்போ ஒரு 10 வருஷமாக தான் மேரக்காய் வந்து கூடலூர் பகுதியில் பயிரிட்டு இங்கேயே வந்து தூர் மட்டம் நம்ம கோத்தகிரி பகுதியில் இருக்க மக்கள் வந்துட்டு கரெக்டாக அந்த மார்க்கெட்டுக்கு போட்டு அவங்க 10 சாக்கானாலும் 5 சாக்கானாலும் மார்க்கெட்டுக்கு போட்டு அங்கே ஏலம் காய்க்கு. இப்போ அவங்க வாங்குறவங்கெல்லாம் கூப்பிட்டு அவங்க எப்படி விவசாயம் செய்கிறாங்க, அவங்க விவசாயத்தோட முறைகள் என்ன, அவங்க எப்படி மார்க்கெட் மெயினாக மார்க்கெட் அங்கே இருக்க விவசாயிகளோட கலந்துரையாடல் எப்படி இருக்குன்னு கேட்கறது தான் திட்டம். இப்போ நீங்கள் சொல்கிறேன்னு சொல்லியிருக்கீங்க. ஏற்கனவே வட்டார அளவில் அது பேசி மார்க்கெட் பண்ணுறாங்கன்னு பார்க்குறேன்.
மார்க்கெட் பண்றாங்க அவங்க. A to Z எல்லாமே விதையில இருந்து மார்க்கெட் வர கொடுக்குறாங்க.
விதை எப்படி கொடுக்குறாங்க? இல்லை அது.
Ragam TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.